குழித்துறை அருகே பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண்ணிடம் நகை பறிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே குருமத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவருடைய மனைவி சகுந்தலா, வயது எழுபத்தி மூன்று. இவர் அதே பகுதியில் உள்ள தன்னுடைய மகன் ராஜகுமாரின் வீட்டில் தங்கியிருந்தார். நேற்று முன்தினம் மதியம் இரண்டு மணிக்கு சகுந்தலா வீட்டில் உள்ள ஒரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் வீட்டுக்குள் புகுந்த மர்ம ஆசாமி ஒருவர் திடீரென அவர் கழுத்தில் அணிந்திருந்த இரண்டு பவுன் நகையை பறித்துள்ளார். இதில் பாதி நகை அருந்தபடி ஆசாமி கைக்கு சென்றது, மீதி கீழே விழுந்தது. அப்போது கண்விழித்த சகுந்தலா திருடன் திருடன் என சத்தம் போட்டார். உடனே ஆசாமி அங்கிருந்து தப்பி ஓடினான். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து திருடனை பிடிக்க முயன்றனர். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆசாமி தப்பிவிட்டான். இதுகுறித்து களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமியை தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண்ணிடம் நகை பறித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.